ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்களை ஒருவரையும் அருமையான Anbudan Appa நிகழ்ச்சியின் வாயிலாக வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். பவுல் ஒரு நல்ல தேவ மனிதர். அவர் இந்த உலகத்துல வாழும் பொழுது அவருடைய வாழ்நாள் எல்லாம் தேவனுக்காக வாழ்ந்து ஊழியம் செய்து கடைசியில ரத்த சாட்சியா மரிக்கிறாரு. ஆனா அவருடைய முந்தின வாழ்க்கை சவுலா இருக்கும் பொழுது தேவனை கிறிஸ்துவை நம்புகிறவர்களை அவர் என்ன பண்றாரு, துன்புறுத்துறாரு, கொலை செய்யக்கூட அவரு துணிஞ்சுறாரு. ஆனா அப்படிப்பட்ட சவுலை பவுலா நம் தேவன் மாற்றி இவ்வளவாய் கொண்டு வருகிறார். அப்படிப்பட்ட பவுல் புதிய ஏற்பாட்டுல அநேக புக்ஸ் எழுதுறாரு. புதிய ஏற்பாட்டுல நைன்டி பர்சன்ட் அவர் எழுதின புக்ஸ் தான். அதுல வந்து ஒவ்வொரு சபைக்கும் அவர் என்ன பண்றாரு, பர்சனலா அவங்கவுங்களுடைய சுச்சுவேஷனுக்கு ஏற்றபடி நிறைய அறிவுரைகளை சொல்லி தேவனுக்குள்ள வழி நடத்துறாரு. அப்படியாக கொலோசியர் அப்படிங்கிற ஒரு பட்டணத்துல இருக்கிற சபைக்கும் இங்க எழுதுறாரு. அங்க ஒரு அழகான உங்களுக்காக ஒரு ஜெபம் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்றாரு. நம்ம எல்லாம் பாருங்க, மற்றவங்களுக்காக எப்படி ஜெபம் பண்ணுவோம்? அவங்களுக்கு வந்து பணம் வேணும் ஆண்டவரே, அவங்களுக்கு சரீரத்துல சுகத்தை கொடுங்க ஆண்டவரே, அவங்க கடன் பிரச்சனை தீரணும் ஆண்டவரே, அவங்களுக்கு அறிவை கொடுங்க ஆண்டவரே, பிள்ளையை கொடுங்க ஆண்டவரே, வீடை கொடுங்க, வாசலை கொடுங்கன்னு கேட்போம். ஆனா பவுல் ஒரு நாளும் நமக்காக அப்படி ப்ரேயர் பண்ணதில்லை. எபேசியர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட பவுல் ரெண்டு முக்கியமான விஷயங்களுக்காக ப்ரேயர் பண்றாரு. ஒண்ணு, மனக்கண்களை திறந்து விடுங்க. நீர் பெரியவரா இருக்கிறீர், நீர் எல்லாவற்றிற்கும் மேலானவரா இருக்கிறீர், எல்லாவற்றையும் ஜெயித்திருக்கிறீர், உம்மோடு கூட நாங்க அமரப்பட்டிருக்கிறோம், இதையெல்லாம் அறிந்து கொள்ள தெளிவான பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுங்கன்னு சொல்லி நமக்காக ஜெபம் பண்றாரு. ஏன்னா அதுலதான் பாருங்க நமக்கு வெற்றி இருக்கு. அடுத்து பாருங்க, உம்முடைய அன்பின் அகலம், நீளம், ஆழம், உயரம் என்னதென்று அறிந்து கொள்ளவும் வேணும்னு சொல்லி ஜெபம் பண்றாரு. இப்படி எபேசியர்ல நிறைய முக்கியமான இந்த பாயிண்ட்ஸ்க்காக பார்க்கலாம். குறிப்பாக நம்மளோட இன்னர் ஐஸ் ஓப்பன் ஆகணும். அதாவது ஆவி மனிதனுடைய கண்கள் திறக்கப்பட்டு நான் கிறிஸ்துவுக்குள்ள யாரா இருக்கிறேன், எனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, என்னால என்ன செய்ய முடியும், என்னை அவ்வளோ எவ்வளவா நேசிக்கிறார், நான் எவ்வளவு தூரம் அன்பு கூறப்பட்டிருக்கிறேன், நான் எவ்வளவு தூரம் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறேன், நான் எவ்வளவு தூரம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் எவ்வளவு தூரம் அதிகாரம் உடையவனா இருக்கிறேன், இதெல்லாவற்றிலும் இந்த அறிவு இருக்கும் பொழுதுதான் பாருங்க அப்பாவை போல நாம் செயல்பட்டு தேவனை பிரதிபலிப்பவர்களாக, இந்த உலகத்தை ஆண்டு கொள்கிறவர்களாக, பிசாசை ஜெயித்து இந்த உலகத்திலே பரலோகத்தை கொண்டு வருவர்களாக மாற முடியும். ஆமென். அப்படிப்பட்ட இந்த பவுல் இங்க கொலோசியர்லயும் ஒரு விஷயத்துக்காக அந்த சபைக்கு ஜெபம் பண்றாரு. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அங்க இருக்கிற மக்களை பார்த்து சில விஷயங்களை சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எப்பயுமே பவுல் வந்து அந்த லெட்டர் ஆரம்பிக்கும் போது கிருபையும் சமாதானமும் தேவனோட நாமத்துல உண்டாகட்டும் சொல்லி பிளஸ் பண்ணுவாரு. அதுல மூணு பாருங்க, கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள உங்கள் விசுவாசத்தையும் பரிசுத்த பரிசுத்தவான்கள் எல்லாருமே இல்லை உங்கள் அன்பையும் குறித்து நான் கேள்விப்படுறேன் அப்படி சொல்றாரு. ஆஹ் நான் சுவிசேஷம் சொல்லிட்டு வந்த பிறகும் நீங்க தொடர்ந்து பரிசுத்தவான்கள் எல்லாரையும் ரொம்ப நேசிக்கிறீங்க, கிறிஸ்துவுக்குள்ள நீங்க நல்லா விசுவாசமா இருக்கிறீங்க, இதனால நான் பரலோகத்துல உங்களுக்காக வைத்திருக்கிற நம்பிக்கை ஒண்ணு இருக்கு, கண்டிப்பா நித்திய ஜீவனை நீங்க அடைவீங்க, அந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு இதனால நான் சோத்திரம் செலுத்தி எப்பொழுதும் உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறோம், உங்களுக்காக அதனால நான் தொடர்ந்து வேண்டுதல் செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழுல பாத்தீங்கன்னா, இது மூலமா எப்பிப்பிராத்துங்கிற ஒரு மனுஷனை அனுப்பி தான் உங்களுக்கு நான் இந்த சுவிசேஷத்தை சொல்ல வச்சேன். அதன் மூலமா நானும் இப்போ உங்களுடைய சுச்சுவேஷனை அறிந்து கொள்றேன், ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு எட்டுல ஆவிக்குள்ளான உங்கள் அன்பையும் அவனே எனக்கு தெரியப்படுத்தினான். உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நீங்க எவ்வளவு தூரம் தேவனுக்குள்ள இருக்கிறீங்க, மற்றவங்களை நேசிக்கிறீங்கிறத அவர் மூலமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு இப்பதான் அந்த பிரேயர் ஆரம்பிக்கிறார். இது நிமித்தம் நாங்கள் அதை கேட்ட நாள் முதல் உங்களுக்காக இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறோம். எப்படி இந்த மக்கள் ரொம்ப ஆண்டவரை விசுவாசிக்கிறாங்க, எல்லா பரிசுத்தவான்கள் கூடயும், அதாவது ஊழியர்கள் மேலேயும் ரொம்ப அன்பா இருக்காங்க. ஆஹ் இதை கேட்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், அதனால நான் ஆண்டவருக்கு சோத்திரம் பண்ணி உங்களுக்காக ஜெபம் பண்றோம். நீங்கள் எல்லா ஞானத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும், பாத்தீங்களா, எல்லா ஞானத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும் அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினால் நிரப்பப்படவும். யாருடைய சித்தத்தை? தேவனுடைய சித்தத்தை அறிகிற அறிவேனா அவருடைய சித்தத்தை கண்டுபிடிச்சு அதுல செயல்படுறதுலதான் பாருங்க நம்ம வெற்றியே இருக்கு. அந்த அறிவு உங்களுக்கு வரணும்னு சொல்லி சகலவித நற்கிரிகளுமாகிய கனிகளை தந்து, பாத்தீங்களா, எல்லா விதத்திலும் தேவன் நம்மளை நற்கிரிகளை செய்ய கிறிஸ்து இயேசுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்கிறார். அப்படி சிருஷ்டித்திருக்கிறார், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அப்படியாக நம்ம அப்படிப்பட்ட கனிகளை கொடுக்கிறவர்களாய் தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து, அந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டாரு பாருங்க, தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக, பாத்தீங்களா எப்படியா இருக்கணும்? கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளவும் சந்தோஷத்தோட கூடிய எல்லா பொறுமையும். நமக்கு என்ன வேணும்? சந்தோஷம் இருக்கும் போதே நீடிய பொறுமை வேணும். நீடிய சாந்தமும் உண்டாவதற்கும் மகிமையான அவருடைய வல்லமையின்படி எல்லா வல்லமையாலும் பலப்படுத்தப்படும். கர்த்தரும் சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள் படிக்கிறோமே, அப்படி எல்லா வல்லமையிலும் பலப்படுத்தப்படும். உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஜெப குறிப்பு, ஜெபம் அவங்களுக்காக பண்றாரு பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை தான் இன்னைக்கு உங்களுக்காக நான் பண்றேன். இப்படியாக நீங்களும் பண்ணுங்க. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்பா, இந்த இடத்துல நாங்கள் வாசித்த இந்த வார்த்தைகளின்படியே இவங்க மேல இது ஒவ்வொன்றும் பலிக்கும்படி நான் ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்திலே, ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.